ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகி விட்டது. நீங்கள் வேண்டிய பிரார்த்தனை நிறைவேறப் போகுது. இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து நம்ம இந்த நிலையில் வந்து நின்றுட்டுருக்கோம். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் நம்ம எல்லாரும், அதாவது நீங்கள் உங்களோட குரு மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையும் கடவுள் பக்தியும் தான். இது இரண்டும் தான் உங்களை இந்த நிலையில் வந்து வச்சிருக்கு. இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகளை தாங்கி கொண்டு நல்லது நடக்கும்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தீங்க. அந்த நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. எதற்காகவும் மனம் தளர்ந்து விடாதீங்க. இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்துட்டீங்க. வெண்ணெய் திரண்டு வரும்போது ஜாடியை உடைச்ச கதையாகிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. உங்களோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேற போகுது. ஒன்று ஒன்றா நிறைவேறி உங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை, ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை, சூழ்நிலையை மாற்றி அமைத்து கொடுக்க போகிறாரு உங்களோட சாயி. நீங்கள் எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியடையும் நேரம் நெருங்கி விட்டது. முயற்சியை விட்டுறாதீங்க, கைவிடாமல் முயற்சி பண்ணுங்க. உங்கள் கடினமான உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்க போகுது. எத்தனையோ பக்தர்களோட வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொடுத்த சாயி உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொடுக்க போகிறாரு. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்வார். நம்பிக்கையோடும் பொறுமையாக வந்துருங்க. இந்த பதிவை இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கன்னா ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதிவு சரியாக 6 நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அடுத்த 2 நிமிடங்கள், மொத்தம் 8 நிமிடங்கள் பதிவு இது. 6 நிமிடங்கள் மட்டும்தான் வந்து நான் வந்து பேசிக்கிட்டு இருப்பேன். அடுத்த 2 நிமிடங்கள் மௌனமாக இருக்கும். அந்த மௌனமான நேரத்தில் நீங்கள் சாய் கூட பேச போகிறீங்க. உங்களுக்கு தேவையானதை கேட்க போகிறீங்க, பிரார்த்தனை பண்ண போகிறீங்க. அந்த பிரார்த்தனை நேரத்தில் உங்கள் கூட சேர்ந்து நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த மற்ற சகோதர சகோதரிகளும் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நிறைய நல்ல உள்ளங்கள் சேர்ந்து சாயை போற்றி துதிப்பாடி பிரார்த்தனை பண்ணும்போது அதில் உங்கள் பிரார்த்தனையும் சேரும், உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவாங்க, உங்களோட பிரார்த்தனையும் நிறைவேறும், எல்லாமே சரியாகும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீரும், தீர்க்க முடியாத வியாதிகள் தீரும். சாய் அகராதியில் இல்லை என்ற சொல்லே கிடையாது. அவரோட டிக்ஷனரியில் இல்லை, முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை நிச்சயமாக சாய்கிட்டேருந்து வராது. அதற்கான ஒரு தேவையும் இருக்காது. ஏன்னா உங்களோட கோரிக்கை, உங்களோட நம்பிக்கை, இது எல்லாமே சாய்க்கு வந்து தெரியும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்க, எந்த அளவுக்கு பக்தியோடு இருக்கீங்க, எந்த அளவுக்கு கடினமான சூழ்நிலையிலும் சாயை நம்புனீங்க, இது எல்லாமே அவர் தெரியும். ஏன்னா அவர் உங்கள் கூட வாழ்ந்துட்டுருக்காரு. அப்படிப்பட்ட சாயி நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார். உங்களை மீட்டு கொண்டுட்டு வருவார். உங்களுக்கான நல்ல காலம் ஆரம்பித்து விட்டதுன்னு நம்புங்க. நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. எதிர்மறை சிந்தனை கொஞ்சம் கூட வேணாம். எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. தேவையில்லாத சிந்தனைகள் வேணாம். இன்றைக்கி நம்ம ஒழுங்காக இருந்தால் கூட, அதாவது நம்ம தெளிவாக இருந்தால் கூட, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது குழப்பம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளை வந்து இகழ்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. மன உளைச்சலை உண்டாக்குவாங்க, தடுமாற்றத்தை உண்டாக்குவாங்க, என்னடா வாழ்க்கை அப்படி சிந்திக்க வைப்பாங்க. இதெல்லாம் இப்படி தான் மாறாது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது எல்லாத்தையும் தூக்கி தூரமாக போட்டுருங்க. காதுலேயே வாங்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு விட்டுட்டு போங்க. அவங்கக்கிட்ட எந்த ஒரு வாக்குவாதம் வேணாம், விதண்டவாதம் வேணாம், கோபமும் பட வேணாம். எதனாலனா நம்ம போக வேண்டிய பாதை வந்து ரொம்ப தூரம் இருக்குது. நம்ம ரொம்ப தூரம் வந்து பயணம் பண்ணணும். இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இவங்களுக்காகலாம் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் நிம்மதியாக வாழ முடியாது. நம்ம நிறைய விஷயத்தை வந்து சந்திக்க போகிறோம். நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தை வாழ்க்கையில் சந்திச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு சில குறுக்கீடுகள் வரும். கலியின் பிரபாவத்தின் காரணமாக, அதாவது கலியோட தன்மையின் காரணமாக ஒரு சில குறுக்கீடுகள் வரும். அதற்காக தான் நம்ம நாம ஜெபத்தை ஜெபம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சக்தி இந்த குறுக்கீடுகளை தாண்டி போகக்கூடிய மன வலிமையை கொடுக்கும். அதற்காக தான் நம்ம நேர்மறை சிந்தனையோடு இருக்கணும். இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணணும். இது எல்லாம் ஒன்றிணைத்து நமக்கு ஒரு நல்ல காலத்தை, எதிர்காலத்தை வந்து உருவாக்கி தரப்போகுது. உங்களோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறப் போகுது. நீங்களும் உங்கள் குடும்பமும் சாயோட கட்டுப்பாட்டில் இருக்கீங்க. அதை மறந்துடாதீங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் அவர் உங்களை விட்டு விலகி போக மாட்டார். உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்துட்டா கூட, அவர் இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு நல்லது செஞ்சால் கூட, அவரோட பார்வை உங்கள் மேலே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்னை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்கள் கூட தான் இருப்பார். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களோட பிரார்த்தனை நிறைவேறி சந்தோஷப்படும் போது கூட நீங்கள் கஷ்டமான காலத்தில் சாய்க்காக நீங்கள் என்னென்னலாம் செஞ்சீங்க, அவரோட நாமத்தை எப்படிலாம் ஜெபம் பண்ணீங்க, அதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அது மட்டும் போதும், வேறு எதுவும் வேணாம். சாய் எப்பொழுதும் நிரந்தரமாக உங்கள் கூடவே இருப்பார். சரி, இப்போ நம்ம எல்லோரும் நம்பிக்கையோடு நம்ம சாய்கிட்ட இந்த மௌனமான நேரத்தில் பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி பாபா உங்கள் கண்ணு முன்னாடி காட்சி கொடுத்துட்ருக்காரு பாருங்கள். நிச்சயமாக இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு உங்கள் சாய்கிட்ட உங்களுக்கு வேண்டிய வரத்தை கேளுங்க, நிச்சயம் கொடுப்பாரு. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.